வணக்கம், நலமாக இருக்கீங்களா? நான் உங்கள் மக்கள் தோழி சென்னம்மாள் பேசுகிறேன். நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? சின்ன சின்ன அன்பும் பாராட்டும் தான். அது உரிய வயதில் உரிய நேரத்தில் கிடைக்கலனா ஏதோ ஒரு பாதைக்கு நம்மளை மாற்றி அழைச்சிட்டு போகும்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் சிலப்பதிகாரத்தை பற்றி நினச்சி பார்க்கலாம். கண்ணகியை விட்டு கோவலன் வெளியே போன காலகட்டங்களில் வாணிபத்துக்கு போன மா கோவலன் மாதவியோடு வாழ்ந்தாலும் திருப்பி வரும்பொழுது கண்ணகி ரொம்ப அழகாக கூப்பிட்ட அடுத்த குரலுக்கு வார்த்தையே மதிப்பளித்து உடனே வந்தாங்க. அதாவது நினைவுகளில் எவ்வளோ கொடுமையான ஒரு நிர்பந்தம் வந்தாலும் அதை நிஜங்களாக மாற்றிக்கிட்டு வாழ்கிறவங்க பல பேர் இருக்காங்க. அந்த இதயத்தை என்னதான் செலவு செஞ்சாலும் உரிமை உள்ளவங்கன்னு ஒன்று முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் நம்மளுடைய இளங்கோவடிகள் ஐயா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சிலப்பதிகார காவியத்தில் எழுதியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.